Like, comment, share and subscribe.
والصلاة والسلام على أشرف خلقه طه رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه الوارثين برضا الله والمجاهدين في سبيل الله. أما بعد، فقد قال الله عز وجل: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده، وفي رواية حتى الناس أجمعين. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, சிறியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இப்பொழுது இன்று பல தலைப்புகளில் அதிகமான ஹதீஸ்கள் ஓதப்பட்டது. மழையை தேடி தொழக்கூடிய முறைகள், அதே போன்று இரண்டு தொழுகைகள், தொழுகையை சுருக்கிக் கொள்வது, மேலும் சுன்னத்தான தொழுகைகள், அதே போன்று பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள், இவைகள் எல்லாம் ஓதப்பட்டது. இப்பொழுது கடைசியாக ஓதி ஓதிய ஒரு ஹதீது ஒரு அதே போலதான் முடிக்கப்பட்டது. ஒரு நிகழ்ச்சியில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் ஃபீ அல்லாஹ் குர்ஆனில் கூறுவதை போன்று ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒவ்வொரு செயலும் நம்மவர்களுக்கு அற்புதமான அறிவுகளை நமக்கு கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. நாம் அதை பற்றி சிந்திப்பது கிடையாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு நிகழ்வு, ஒரு நேரத்தில் عن أبي حازم رضي الله تعالى عنه سهل بن سعد الساعدي رضي الله تعالى عنه قال بلغ رسول الله صلى الله عليه وسلم أن بني عمرو بن عوف رضي الله تعالى عنه. ஒரு சஹாபி பனி அம்ர் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லப்படுற அந்த குடும்பத்தார்களுக்கு மத்தியில மஸ்ஜித் குபாவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு மத்தியில ஏதோ பிரச்சனை இருப்பதாக இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்கின்றன. ஒரு பிரச்சனையை சால்வ்படுத்துவது இஸ்லாமில், அதாவது அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மன வருத்தங்களை நீக்கி ஒற்றுமையாக்குவதற்கு ஷரியத்தில் மிக வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கின்றது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்தவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். அங்கே சென்று அந்த குடும்பத்தார்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் மஸ்ஜித் நபவியில தொழுகை நடத்துவது, அனைத்து ஐங்கால தொழுகைகளை நடத்துவது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத் வரை அவர்கள் தான் செய்தார்கள். இப்பொழுது இதை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இடையில் வருவதற்கு முடியவில்லை. நாம் நன்கு கவனிக்க வேண்டும். எவ்வாறு வருவதற்கு முடியாத சூழ்நிலையில அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது, ஜமாத் வைக்க வேண்டும். இப்பொழுது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாம் நீங்கள் தாங்கள் இவர்களை பற்றி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் தொழுகை நடத்துகின்றீர்களா, ஜமாத்தாக இமாமாக இருக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். அப்பொழுது இதில் பல விஷயங்கள் இருக்கின்றது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு கலீஃபா வருவதற்கு இவர்கள்தான் தகுதி என்பது ஒரு சூத்திரமாக அறிவிக்கப்படுகின்றது. காரணம், ஒரு நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அதாவது இந்த உலகத்தில் ஒரு நண்பனை நான் ஆக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் லத்தஹத்து அபூபக்கர், நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை என்னுடைய உற்ற நண்பராக ஆக்கியிருப்பேன். வலாக்கின் உஹுவத்தில் இஸ்லாம் என்றாலும் இஸ்லாத்தில் இருப்பது என்பதே பொதுவான முறையில சகோதரத்தன்மை பெற்றதாக இருக்கின்றது. எனவே நான் அன்பான முறையிலே தனிப்பட்ட முறையில் நான் செலுத்துகின்றேன். இருந்தாலும் நான் உண்மையிலேயே ஒரு உற்ற நண்பரை ஆக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தான் ஏற்படுத்துவேன் என்பதாக ஒரு ஹதீஸ் புகாரிலே சரி பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதையெல்லாம் ஏதோ கருத்தை கொண்டு பிலால் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள், நீங்கள் தொழுகை நடத்துகின்றீர்களா என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது இவர் கூறினார், நீங்கள் விரும்பினால் நான் செய்கின்றேன் என்பதாக ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள். உடனே காவல் செல்லப்பட்டு தொழுகை நடத்துகின்றார்கள். இவ்வாறே தொழுகையில் இருக்கும் பொழுது அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த நிகழ்வுக்காக போனார்களோ, மத்தியஸ்தம் செய்வதற்காக வேண்டி இஸ்லாம் செய்வதற்காக சென்றார்களோ அந்த வேலை முடிந்துவிட்டது. முடிந்தவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருகின்றார்கள் பள்ளிக்கு. வந்தால் சப்புகள் எல்லாம் கூடி ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இமாமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சப்புகளுக்கு மத்தியில கூறக்கூடிய ஷத்து சத்து ஷதீதாக, அதாவது சப்புகளுக்கு மத்தியில அதாவது இடைவெளியை விட்டு உள்ளே சென்று விட்டார்கள். முன் சபையில போய் அமர்ந்து விட்டார்கள், நிற்கின்றார்கள்.
அப்பொழுது சஹாபாக்கள் இது அபூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தெரியாது. இந்த நேரத்தில் சஹாபாக்கள் அதாவது கையை அடிக்கின்றார்கள், தஸ்பீக் என்று சொல்வார்கள். இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வந்துவிட்டார்கள் என்பதால் அவர்கள் விளங்கக்கூடிய அளவிற்கு கையை தட்டுகின்றார்கள். தட்டக்கூடிய நேரத்தில் அவர்கள் திரும்பி பார்க்கவில்லை. அதிகமான முறையிலே சத்தம் வந்தவுடனே லேசாக பார்க்கின்றார்கள், நெஞ்சை திருப்பாமல் பார்க்கின்றார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இவர்கள் பின்னால் வருவதற்கு தயாராகின்றார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு சொல்கின்றார், அதை நீங்களே தொழுகையை பூர்த்தி ஆக்குங்கள் என்பதாக பேசாமல் இஷாரா செய்கின்றார்கள். பேச்சுவார்த்தை இல்லாமல் இஷாரா செய்கின்றார்கள். இஷாரா செய்தவுடனே இவர்களுக்கு ஒரு ஒரு ஆனந்தமான கண்ணீர், ஒரு சந்தோஷம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம்மை இந்த தகுதிக்கு ஏற்படுத்துகின்றார் என்பதால் மனசுக்கு நிம்மதி. அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா புகழ்கின்றார்கள் மனதால். இருந்தாலும் அதை புகழ்ந்ததற்கு பிறகு பின்னால் வந்துவிட்டார்கள். வந்தவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் போய் சஃபில் நின்று கொண்டார்கள். நின்று தொழுகையை பூர்த்தி செய்துவிட்டார்கள். இந்த இறுதியாக ஓதப்பட்ட ஹதீஸே, இந்த ஒரு ஹதீஸில் பலவிதமான கருத்துக்கள் கூறப்படுகின்றது. இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பூர்த்தியாக உடனே கேட்டார்கள். முதலாவது கேள்வி, ஏன் ஏதாவது தொழுகையில் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் பெண்கள் தான் கையை தட்ட வேண்டும், அதாவது இவ்வாறு தட்ட வேண்டும், ஆண்கள் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஏதாவது தொழுகையில் இவ்வாறு இமாம்கள் தவறுகள் ஏற்பட்டால் உதாரணமாக அத்தஹியாத்தில் நடு அத்தஹியாத்தில் உட்கார வேண்டும், எழுந்து சுப்ஹானல்லாஹ் சொல்லிவிடுங்கள். இவ்வாறு தொழுகையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் இமாம் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தஸ்பீஹ் செய்து கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். இந்த ஒரு ஹதீஸ் எவ்வளவு பேர் அறிவு வருகின்றது. இந்த நிகழ்ச்சியை உதாரணம் இதான் கூறிட்டார், ஆண்கள் செய்ய வேண்டியது தஸ்பீஹ் செய்ய வேண்டும், கையை தட்டுவது என்பது பெண்களுடைய வேலை. கையை தட்டுவது அவர்களுக்கு மத்தியில் ஏதாவது தொழுகையில தவறுகள் ஏற்பட்டுவிட்டால் இமாம் இருக்கக்கூடியவர்களுக்கு கையை தட்டிக் கொள்ள வேண்டும் என்பார் கூறிவிட்டார்கள். பிறகு கேட்கின்றார்கள், அபூபக்கர் அவர்களே, நான் தான் இஷாரா செய்தேனே, நீங்கள் தொழுகையை பூர்த்தி செய்திருக்கலாமே, ஏன் பூர்த்தி செய்யாமல் நீங்கள் பின்னால் வந்தீர்கள் என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், இந்த அபீ குஹாஃபா என்று சொல்லக்கூடிய தந்தை கூறுகின்றார்கள், எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருப்பதற்கு எனக்கு தகுதி கிடையாது, எனவே நான் பின்னால் வந்துவிட்டேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கூறிவிட்டார்கள். கூறி அதன் இந்த நிகழ்ச்சியை இவ்வாறு இது இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒரு இமாம் இருக்கும் பொழுது இமாமுக்கு ஏதாவது தொழுகை பூர்த்தி செய்வதற்கு முடியாத சூழ்நிலை, ஒன்று அவர் ஒது போயிருக்கு, சரி ஒது போயிடலாம், அவர்களுக்கு அல்லது நின்று தொழுவதற்கு ஏதாவது தொழுகை பூர்த்தி செய்வதற்கு முடியாத அளவிற்கு ஏதாவது உடலில் பாதிப்பு ஏற்படலாம். இந்த சூழ்நிலையில் இருந்தால் இமாம் பின்னால் வந்துவிட வேண்டும். வந்ததற்கு பிறகு முன்சபில் இருக்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு ஆள் பின்னாடி போயிடுறது. இது ஃபிக்ஹில் எழுதுகின்றார்கள், ஃபிக்ஹ் கிதாபுகளில் இது எழுதுகின்றார்கள். இதற்கு தான் நாம் சொல்லுவது கிதாபுகளை பதிவு செய்யப்பட்ட விஷயம். முன்சபில் இருக்கக்கூடியவர்கள் இமாமத்துக்கு தகுதியானவர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடியவர்களையே யார் இமாம் இமாமத்து செய்வதற்கு ஷரியத்துடைய சட்டங்களை அறிந்தவர்கள் அவர்கள் முன்சபில் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மற்றவர்கள் முன்சபில் இருக்கும் பொழுது இமாமுக்கு ஏதாவது தவறு ஏற்பட்டால், அவருக்கு முடியாத சூழ்நிலை என்றால் போது முடிந்து விட்டாலோ அல்லது அவர்களுக்கு தொழுகையை பூர்த்தி செய்வதற்கு முடியாத உடல் உடல் ரீதியில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ அவர் அப்படியே பின்னால் வந்துருவாங்க. வந்தவுடனே முன்சபில் இருக்கக்கூடியவர்கள் முன்னாடி போய் இமாமத்தை என்று தொழுகை பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு இடையில தொழுகையில் எந்த விதமான குழப்பம் ஏற்படாமல் நடத்த வேண்டும் என்பதற்கு ஃபிக்ஹ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்ட விஷயம். அதற்கெல்லாம் ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். இது போன்ற நிலைகளிலே ஹதீஸ் நம்மளுக்கு பல விஷயங்களை உணர்த்துகின்றன. ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி நேரத்தில் அது இப்பொழுது ஓதப்பட்டது, ஒரு பத்து நிமிஷத்திற்கு முன்னாடி ஓதப்பட்டது. இது எவ்வாறு என்றால், அவருடைய மரணம் என்று திங்கள் கிழமை அன்று அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். அன்று சுபுஹ் தொழுகைக்கு வருவதற்கு முடியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சுபுஹ் தொழுகைக்கு வருவதற்கு முடியவில்லை. மயக்கம் கொண்டிருக்கின்றார்கள். சஹாபாக்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்றவர்கள் அருகாமையில் இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் சுபுடைய வக்து வந்தவுடனே, இமாம் ஜமாத்துடைய டைம் வந்தவுடனே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை வைக்கின்றார்கள். தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு சிறிதளவு கொஞ்சம் மயக்கம் தெரிகின்றது. மயக்கம் தெரிந்த உடனே உடனே எழுந்திருத்து அப்படியே அவர் ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பின்னால் இருக்காங்க. அது பல ஹதீஸ் பல விஷயங்கள் இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவி வீட்டிலே தங்க வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற எல்லா மனைவிமாரிடத்திலும் அனுமதி கேட்டுவிட்டார்கள். நான் உடல் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன், உடலுக்கு சுகம் இல்லாமல் இருக்கின்றது, எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலெல்லாம் இருந்து சிகிச்சை செய்து கொள்ளலாமா என்பதாக மற்ற மனைவிகளிடத்தில் அனுமதி பெற்றார்கள். எவ்வளவு அற்புதமான விஷயங்கள். எல்லா மனைவிமார்களும் அனுமதி கொடுத்து விட்டார்கள். அனுமதி கொடுத்ததற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய வீட்டில் இருக்கின்றார்கள். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கதா கதறி அங்குதான் மரணிக்க வேண்டும், அங்கு அடக்கம் செய்ய வேண்டும். காரணம் ஹதீஸை போட்டு இலவச ஓதப்பட்ட ஹதீஸ். அது கூறுகின்றார்கள், மா பைன கபரி வ மின்பரி ரௌலத்து மின் ரியாதில் ஜன்னா. எனக்கும் என்னுடைய வீட்டுக்கும் கபருக்கும் மத்தியில இருக்கக்கூடிய இடம் சுவர்க்கத்துடைய பூஞ்சோலையாக இருக்கின்றது. கபருக்கும், அதாவது என்னுடைய கபருக்கும் மெம்பருக்கும் மத்தியில் உள்ள இடம். இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், தொழுவதற்கும் நெருக்கடியாக இருக்கலாம், இடத்தை தயார் செய்து தொழுது கொள்வார்கள். கபருக்கும் மெம்பருக்கும் மத்தியில் உள்ள இடம் அந்த குறிப்பிட்ட இடம் தான் சிறிதாக தான். இடம் மற்ற மாநிலங்களுடைய தள்ளி இருக்கலாம். நெருக்கமாக இருக்கிற யாரே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீடு தான். எனவே என்னோட கபருக்கும் மெம்பருக்கும் மத்தியில் உள்ள இடம் சுவர்க்கத்தின் பூஞ்சோலை என்பதாக ரௌலத்து மின் ரியாதில் ஜன்னா என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்பொழுது அந்த வீட்டிலே உடல் பாதிக்கப்பட்டு முடியாமல் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில சுபுடைய தொழுகை ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகை நடத்துகின்றார்கள். கொஞ்சம் சிறிதளவு மனம் அமைதி பெற்றவுடனே, கொஞ்சம் தெளிவு வந்தவுடனே எழுந்திருக்கின்றார்கள். இது சஹாபாக்கள் மத்தியில் பிடித்துக் கொண்டு அவருடைய ஒரு உன்னதமான புன்னகை என்னவென்றால் பிடித்துக் கொண்டு வாசலுக்கு வருகின்றார்கள். அது வாசலுக்கு பெரிய ஒரு ரூம் ரூம்ல ரூமுடைய வாசலுக்கு வருகின்றார்கள். மரப்பை நீக்குகின்றார்கள். இதில் இன்னொரு விஷயம் நமக்கு அறிவு அறிவு கிடைக்கின்றது. எல்லா வீடுகளிலும் மரப்பு இருக்க வேண்டும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளிலே மரப்பு இருந்தது. அந்த காலத்தில் அவங்க சாக்கு பொறுத்தவங்க போய் நிர்மாணம் பண்ணி வருவாங்க. மரப்பு என்பதை நின்றுவிட்டது, மரப்பு இல்லாமலே ஆகிவிட்டது. இது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஓதப்பட்ட ஹதீஸை சொல்றேன். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டு இன்று ஓதப்பட்டது. மரப்பு இருக்கின்றது. அந்த மரப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசா நீக்கிறாங்க. நீக்கின உடனே அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை நடத்துகின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அமைதியாக சஃபில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இது பார்த்த அப்படியே அவர்களுக்கு புன்னகையாகிவிட்டது. என்னவென்றால், நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு இவ்வாறு ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கலீஃபாவாக நியமித்து சஹாபாக்கள் எல்லாம் ஒற்றுமையான முறையிலே இப்பொழுது எவ்வாறு சஃபிலே இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்று ஒற்றுமையாக தகுந்த இஸ்லாத்துடைய போதனைகளை இருந்து கொண்டிருப்பார்கள், அவர் ஈமானுடைய உறுதியாக இருப்பார்கள் என்பதற்கு அவர்களுக்கு அந்த சூழ்நிலை பார்த்த உடனே அப்படியே மன சந்தோஷமாகிவிட்டது. புன்னகை கொடுத்தவர்களாக அதில் பதிவு செய்யப்பட்ட விஷயம். அதை ஸ்மைல் சொல்லுவாங்க இங்கிலீஷ் புன்முறுவல் சொல்லிட்டு, அது போன்று புன்முறுவல் கொடுத்தவர்களாக சந்தோஷமான முறையிலே மரப்பை நீக்கிவிட்டு போய் மரணித்தார்கள். ஹதீஸில் சொல்லப்பட்டு துஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலையில் தான் அவங்க மரணமானார்கள். அன்றைய தினம்தான் மரணமானார்கள். முதலிலே வரும்பொழுதே ஆரோக்கியமாக இருந்தது, சபை இழுத்துக் கொண்டு சென்றார்கள். இப்பொழுது கடைசி கட்டத்தில் சஹாபாக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள்? ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்களை கலீஃபாவாக்கி நியமனம் செய்து இவ்வாறு தலைவராக முறையில எல்லாரும் செய்வார்கள், அமைதியான முறையில சந்தோஷமான ஈமானில் உறுதியாக வாழ்வதற்கு அவர்கள் புரிந்து கொண்டு உள்ளே சென்று விட்டார்கள். ஆனால் யாரையும் இவர்கள்தான் கலீஃபாவாக்க வேண்டும் என்று அவர் போகவில்லை. ஏன்னா அது பொறுப்பு அதுக்கு மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு மசோதா செய்து நியமிக்கக்கூடிய விஷயம். ஆனால் செய்கின்ற முறையில ஷாரத்தான முறையில ஸல்லல்லாஹு அவர்கள் தனக்கு பிறகு ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அது சரியானவர் என்பதை சூசகமாக அறிவித்தார். ஆனால் இந்த பகிரங்கமான முறையில் தெளிவான முறையில் இவர்கள் தான் என்பதால் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யாரையும் குறிப்பிட்டுக் கொள்ளவில்லை. எல்லா சஹாபாக்களுக்கு பிறகு ஒரு வரிசையான முறையில் பதிவு செய்யப்பட்ட விஷயம். மேலும் இன்று ஓதப்பட்ட இன்னொரு விஷயம் என்னவென்றால், சஹாபாக்களுடைய காலத்திலே கடுமையான முறையிலே பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை, இதே போன்ற ஒரு வெள்ளிக்கிழமை என்று குத்பாவுடைய பேருரையில் குத்பா ஓதிக் கொண்டிருக்கிறார்கள். அதை சொல்லப்படி ஹதீஸில் சொல்லப்பட்ட வாசகம் என்னவென்றால், ஒரு கிராமவாசி பள்ளிக்குள்ளே தான் போறாங்க. பள்ளி உள்ளே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பா ஓதிக் கொண்டிருக்கின்றார்கள். ஓதிக் கொண்டிருக்கும் பொழுது யா ரசூலுல்லாஹ் ஹலக்கத்தில் மவாஷி, இவ்வாறே வீடுகள் எல்லாம் நாசமாகின்றன, ஆடு மாடுகள் எல்லாம் தாய் உணவு இல்லாமல் கஷ்டப்படுகின்றன, விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது, மழை இல்லாமல் கஷ்டமா இருக்கின்றது, துஆ செய்யுங்கள் என்பதால் வேண்டிக் கொண்டார்கள். வந்தவர் காட்டாரபி இப்படி வேகமா பேசுறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு மெம்பரில் இருக்கும் பொழுது உடனே துஆ செய்தார்கள். ஹதீஸில் கூறப்படுகின்றது, அந்த நேரத்தில் எந்த விதமான மழைக்குரிய அறிகுறி ஒன்றும் இல்லை. அவர் உரையாடக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே துஆ செய்தார்கள். மழைக்குரிய எந்த விதமான அறிகுறி இல்லாத சூழ்நிலையிலே திடீரென்று சூழ்வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மேகங்களும் அப்படியே ஒரு ஈட்டி வருவதை போன்று சேர்ந்து ஒன்றாக இணைந்தது. சேர்ந்ததற்கு பிறகு மழை பெய்தது. எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே கூரை சரியான முறையில் இல்லை, எல்லாம் காய்ந்தி விட்டது, மேலே தண்ணீர் பட்டா கீழே ஊற்றும். இந்த சூழ்நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். உடனே மழை இறங்கியது. மழை தண்ணீர் கூரையிற்கு வெளியாகி அவருடைய மேடையில் பட்டு தாரைகளை தண்ணீர் வடிந்தது என்பதாக ஹதீஸில் பதிவு சென்ற விஷயம். இவ்வாறு.
رب زدني علما.